அனைவருக்கும் வணக்கம். இந்த நிகழ்ச்சிக்கு தலைமை தாங்கிக் கொண்டிருக்கின்ற அன்பு அண்ணன் மருதண்ணன் அவர்களே, மரியாதைக்குரிய பி.சி. ஸ்ரீராம் அவர்களே, ஸ்ரீகர் பிரசாத் சார் அவர்களே, பாலாஜி சக்தி சார் அவர்களே, நண்பர் ரா கண்ணன் அவர்களே, பைபிளில் ஒரு வசனம் இருக்கு. என்ன வசனம்னா, கொரிந்தியர் 13வது அதிகாரத்தில் நீதிமொழிகளில் வந்துட்டு சொல்லப்படுறது, அன்பு ஒன்று இல்லைன்னா எதனாலையும் பயன் இல்லைன்னு சொல்லுது. ஒருத்தர் அறிவாளியா இருக்கலாம், செல்வந்தரா இருக்கலாம், வீரனா இருக்கலாம், ஆனால் அவரிடம் அன்பு இல்லைன்னா அதனால ஒரு பிரயோஜனமும் இல்லை அப்படின்னு சொல்லி விவிலியம் சொல்லுது. இங்கே மேலே இருக்கிற அனைத்து எல்லாத்தையுமே எல்லாரையுமே எனக்கு ரொம்ப தெரியும். மருதனானா எனக்கு பர்சனலாகவே ரொம்ப நல்லா தெரியும். மற்றவர்களை வந்து செழியன் என்கிற அந்த மனம் மூலமாக எனக்கு நன்றாக தெரியும். ஒவ்வொருவரை பற்றியும் செழியன் சொன்ன விஷயங்கள் இல்லை நான் எழுதுனா அதே ஒரு பெரிய காவியமா இருக்கும். எல்லாமே அன்பால இணைந்திருக்காங்க. இவ்வளோ பேர் வந்திருக்காங்கன்னா அதெல்லாம் அன்பு தான். எனக்கு எல்லாருமே ஒரு பொறாமை இருக்கும். ஏன்னா செழியன் இவ்வளோ அன்பு அவங்க மேலே வச்சிருக்காங்களேன்னு சொல்லிட்டு அது மாதிரி என் மேலே செழியன் வச்சிருப்பானா எனக்கு தெரியாது. ஒரு பொசசிவ்னஸ். அதில் குறிப்பாக கண்ணன் மேலே. கண்ணனை வந்து இப்போ ரெண்டாவது முறையாக பார்க்குறேன் வாழ்நாளில். முதல் ஒரு முறை பார்த்துருக்கேன், இப்போ ரெண்டாவது முறையாக பார்க்குறேன். அப்பப்போ இந்த முகநூலில் ஏதாவது பேசிப்போம். மருதனை பேசும்போது முக்கியமான விஷயம் சொன்னாங்க. இந்த திரைப்படங்களை பற்றியான பரிச்சயம் இல்லாமல் இருந்தது. இந்த நூல் வந்து ஒரு பெரிய கொடை அப்படின்னு சொன்னாங்க. அது உண்மை. நாங்கள் திருச்சியில் வந்து ஆல்பர்ட் சாரு, ப்ரொஃபஸர் ஆல்பர்ட், அவர் அங்கே நிமாய் கோஸ் ஃபிலிம் சொசைட்டி ஒரு திருச்சியில் ஆரம்பிச்சு படங்கள் வந்து அங்கே புரியாது. அது அந்த பேரை ஆல்பர்ட் வந்து தோழர் ஆல்பர்ட் வந்து விளக்கி சொல்லணும். படத்துக்கு முன்னாடி ஒரு குறிப்பு, படத்தை பார்த்ததுக்கு அப்புறமா ஒரு விளக்கம். அப்படிதான் நாங்கள் வந்து உலக சினிமாக்களை வந்து நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டியிருந்துச்சு. ஆனால் இந்த செழியன் வந்து விகடனில் உலக சினிமாவை எழுத ஆரம்பிச்சதுக்கப்புறம் ஒரு சிந்தனை மட்டத்தில் வந்துட்டு மிகப்பெரிய இளைஞர் மத்தியில் ஒரு மாற்றம். நிறைய திரைப்படங்கள் இளைஞர்கள் பார்க்க ஆரம்பிச்சாங்க. இப்படியெல்லாம் படங்கள் இருக்காங்க சொன்ன மாதிரி, கண்ணன் சொன்ன மாதிரி பஜாரில், பர்மா பஜாரில் வந்து அந்த கேசட்லாம் நிறையா இருக்கு.
ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு படம் பார்த்தோம்னா அதை பற்றியான ஒரு விளக்கமும் புரிதலும் இருக்கும். செழியன் வந்து அவருடைய குணாதிசயத்துல வந்து என்னன்னா, ரொம்ப வந்து கங்கை நதியை பார்த்தோம்னா மேலே அப்படி தண்ணி நிற்கிற மாதிரி இருக்கும். ஆனா கீழே வந்து பயங்கரமான ஸ்பீட்ல ஓடிட்டு இருக்கும். நம்ம மேலே தண்ணி நிற்கிற மாதிரி இருக்கு, நம்ம இறங்கிட முடியாது. அந்த அளவுக்கு எப்பவுமே சிந்திச்சுட்டே இருக்கிற ஒரு ஆள். அவர் வந்துட்டு சினிமாவுக்கு போகணும்னு சொன்னோடனே அவர் தேர்ந்தெடுத்தார் பாருங்க. ஸ்ரீராம் PC Sriram சாரை வந்து அவர் போய் அசிஸ்டா சேர வரைக்கும் அது ஒரு பெரிய தேட்டரா நம்ம எழுதலாம், அவர்கிட்ட தான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அதற்கு உரிய ஒரு பெரிய மரியாதையை வந்துட்டு PC Sriram சாருக்கு வந்துட்டு செழியன் வந்து தேடி தந்திருக்காதான் நினைக்கிறேன். அப்படி எதை செஞ்சாலுமே தெளிவா செய்யணும், அது வந்து அறகுறையா செய்யக்கூடாது அப்படின்ற நான் கூட இருந்து பார்த்ததுனால சொல்றேன். சத்தியஜித்ரேக்கு அப்புறமாக ஓவியம், கதை சொல்லும் ஆற்றல், இசை, திரைக்கதை, இந்த எல்லாத்துலேயுமே வந்து தொழில்நுட்பம், திரை தொழில்நுட்பம் எல்லாத்துலேயுமே ஒரு சிறந்த ஒரு அறிவுள்ள ஞானமுள்ள ஒரு மனிதர்னா செழியனை சொல்லலாம். எளிமையை வந்து பாருங்க, மேடையில் எல்லாருமே மிக எளிமையா இருக்கிறாங்க. அந்த உலக சினிமா அதை வந்து அதை வந்து கண்ணன் வந்து அதை கண்டுபிடிச்சு அவர் முதல்ல அதை எழுத வச்சு அந்த அந்த உலக சினிமா கட்டுரைகளை எழுத ஆரம்பித்ததை பத்தி எனக்கு செழியன் நிறையா சொல்லியிருக்கு. அதுவே ஒரு புஸ்தகமா எழுதலாம். அது எத்தனை முறை எழுதப்பட்டது, எத்தனை முறை பார்த்தோம், அது எப்படி விஷுவலா அதை வந்து படிக்கிறவங்களுக்கு அவங்களுக்கு எப்படி அதை கடத்தலாம் அப்படின்னு அவ்வளோ பயிற்சி. செழியன் பேனாவை எடுத்துட்டாச்சுன்னா யாரையுமே கவுத்துருவாங்க. அது நெருங்கின பழகுனவங்களுக்கு தெரியும். அது திரை மொழியிலையும் சினிமா திருப்பில தான் வந்து வருது. இப்போ சீர் பதிவு பற்றி ஒரு சொல்லணும். நான் முதல்ல வந்து பார்த்துட்டு புத்தகத்தை பார்த்துட்டு எனக்கு ஒரு சந்தேகம் இருந்துகிட்டே இருந்துச்சு, இதை எப்படி கொண்டு வர போறாங்களோ அப்படின்ட்டு. விகடன் நல்லா ப்ரொடக்ஷன் பண்ணாங்க, விலை அதிகமாக இருந்துச்சு. புஸ்தகத்தை வந்து பார்த்தேன். நான் ஒரு பதிப்பை வச்சிருக்கேன், அது இருக்க சிரமங்கள் எனக்கு தெரியும். அதே அப்படியே ஸ்டன் ஆகிடு, ஷாக் ஆகிட்டேன். இவ்வளோ பிரமாதமா எப்படி 200 ரூபாய்க்கு கொடுக்க முடியும் அப்படின்னு. கொடுக்கலான்ற மனசும் அதை கொண்டு சேர்க்கணுன்ற ஒரு முயற்சி வேணும் இல்லையா? அவரை பாராட்டுறேன் நான். இந்த இப்போ வந்து பதிப்புத்துறை வந்து வேண்டிய இருக்கிறாரு. நாங்கள் படுற கஷ்டம் வந்து புத்தகத்தை அடிச்சுட்டு விற்க முடியாம 8000 காப்பி வித்துருச்சுன்னு சொல்றாங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அது ஒரு சினிமா கனவோட வர்றவங்களுக்கு இது இந்த ஒரு பைபிள் மாதிரி இருக்கும் இந்த புஸ்தகம். இதை பார்த்துட்டு இந்த படிச்சுட்டு அந்த படத்தை பார்த்துட்டு அவங்க கொஞ்சம் செயலுக்கு இறங்குனாங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். எழுதுறதை நிறுத்திட்டு அப்படி கிட்டத்தட்ட சரி எனக்கு மேலே எழுத மாட்டேன்னு சொல்லிட்டேன். அப்படி நான் கேட்டுக்கிட்டேன், இன்னொரு 7 படம் மட்டும் பார்த்து எழுதி அடுத்த பதிப்பில் 100 படமா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அதனால கவனிச்சுக்காங்க, அடுத்த பதிப்பு போடும்போது கேட்டுக்கிட்டே இருந்தேன்னா எழுதிடுவா. அப்படி எழுதுறதுக்கு நிறைய படங்கள் இருக்கு.
அதில் 100 திரைப்படங்களுடைய புஸ்தகமாக வந்து நீங்கள் அதை போட்டுடணும். போட்டால் இன்னும் இருக்கும். இன்னும் வரவங்களும் இந்த படங்களை பார்த்துட்டு எழுதணும்னு தான் நினைப்பேன். இப்போ நிறைய படங்கள் இப்போ செழியன் எழுதின காலத்துக்கு நிறைய படங்கள் வந்துருச்சு. சிலர் முயற்சி பண்ணாங்க, இந்த அளவுக்கு செழுமையாக வரலை. நான் திரைப்படங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வேற வேற ஆட்கள் எழுதியிருக்கிறாங்க, அதையும் நான் வாசிச்சு பார்த்துருக்கேன். ஆனால் இதில் ஒரு கிடைக்கிற ஒரு நெருக்கம் வந்துட்டு அதில் வரலை. ஏன்னு கேட்டால் அது எழுதுறவன் வந்து ஒரு உண்மையாக எழுதணும். அந்த படத்தை பார்த்துட்டு ஃபீல் பண்ணி அதை உண்மையாக எழுதும் போது அந்த மொழி வந்து ரொம்ப கை கொடுக்குது செழியனுக்கு. அதனால வந்து செழியன் வந்து தொடர்ச்சியாக வந்து இந்த திரைப்படங்களை பற்றியாவது எழுதலான்றதான் என்னுடைய கருத்து. ஆனால் அவர் தெளிவாக இருக்கிற, இனிமேல் நான் சினிமா ஸ்கிரிப்டை தான் எழுத மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லி இந்த அதை முயற்சியில் நடந்துச்சு. கண்ணனுக்கு இருக்கிற மாதிரி எனக்கு ஒரு பெரிய ஒரு மகிழ்ச்சி நான் கேட்டால், செழியனோட மிக நெருங்கிய நண்பனாக நான் அவனுடைய எல்லா விஷயங்களும் நான் இருக்கிற ஒரு நண்பனாக, கூட இருக்கிற நண்பனாக நான் இருக்கிறேன்ன்றது எனக்கு பெருமை. உங்க நீயா படத்துல ஒரு பாட்டு வரும், அம்மாடி உன் ஆசை பொல்லாத பேராசைன்னு கமல் பாடுற மாதிரி ஒரு பாட்டு வரும். அது மாதிரி செழியனுக்கு என்ன ஒரு பண்ணா, நம்ம சினிமா எடுக்கணும், அது சினிமா வந்து மக்களுக்கு ஒரு விஷயத்த, நல்ல விஷயத்த சொல்லணும், உள்ள விஷயங்களை யதார்த்தத்தை கொடுக்கணும் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. நாங்கள் என்ன சொன்ன சைடு இருந்துட்டு ஒரு வணிக ரீதியாக ஏதாவது யோசனை பண்ணி ஒரு ஐடியா சொன்னாலும் பிடிவாதமாக முடியாதுன்னு சொல்லிடுவாங்க. ஏன்னா ஒரு மனம் வந்துட்டாங்கன்னா நல்ல படங்களை வந்து மக்கள் பார்க்கணும், அதை கொடுக்கணும் அப்படின்னு தான் அவருடைய ஆசை. ஆனால் சினிமா வந்து அப்படி இல்லை. இப்போ ரொம்ப பயமா இருக்குது. ஒரு பக்கம் வந்து சில படங்கள் வந்து பெரிய அளவில் வந்து வணிக ரீதியாக வெற்றி அடையுது. சில படங்கள் வந்து நம்ம தயாரிப்ப படம் எடுக்கிறதுக்காக இயக்குநர்கள் வந்துட்டு புதிய இயக்குநர்கள் நிறைய முயற்சி பண்றாங்க. ஆனா ஒரு படத்தை எடுத்ததுக்கு அப்புறம் அதை விற்கிறதுக்கு தயார் பண்ண போற பாடு இருக்கு பார்த்தீங்களா, ரொம்ப கொடுமையானது. ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி ஒரு 2 படங்களுக்கு வெளிநாட்டு விற்பனை உரிமைக்காக நான் வேலை செஞ்சேன். தெரிச்சு ஓடுறாங்க. புஷ்பா 2 படமே வெளிநாட்டுல ஓடலைன்றாங்க. சில படங்கள் தான் இங்க வந்து 300 கோடி 500 கோடிலாம் சொல்றாங்க. வருஷத்துக்கு 300 படம் வருது. 300 படத்துல வந்து ஒரு 5 படம் வசூல் வந்தா பெருசு. அப்ப எப்படி நம்ம சினிமாவில் வந்துட்டு நம்ம நல்ல திரைப்படங்கள் எடுத்து மக்கள் பார்த்து வந்தால் தானே நம்ம செய்ய முடியும். பெரிய சேலஞ்சிங்காக இருக்கு. இந்த கனவு தொழிற்சாலையில வந்து நம்ம வந்து ஜெயிக்கிறது பெரிய கஷ்டம். அதுல வந்துட்டு இண்டிபெண்டன்ட் ஃபிலிம் வந்து நாங்கள் படத்தை எடுத்துட்டோம், ரிலீஸ் பண்றதுக்கு வந்து அவ்வளோ கஷ்டம், ரிலீஸ் பண்ண முடியாது. இப்போ நான் அந்த 2 படம் சொல்றேனே, அது பெரிய ஓரளவுக்கு பட்ஜெட் பண்ணியிருக்கிறாங்க, ஆனால் விற்க முடியல.
இந்த மாதிரி சூழ்நிலையில இந்த நம்ம இண்டிபெண்டன்ட் ஃபிலிமு இந்த மாதிரி படங்கள் உலக தரத்தில் படங்களை வந்து பட்ஜெட் கம்மியாக பண்ணி எடுத்தோம்னாலும் பரவாயில்ல, மக்கள் பார்த்தாங்கன்னா ஒரு நல்ல ஒரு இது வரும்னு நான் நினைக்கிறேன். ஓடிடி வந்ததுக்கப்புறம் ஒரு சின்ன சுதந்திரம் கிடைச்சிருக்கு. ஆனால் ஓடிடிலையும் அப்படியெல்லாம் வந்து கண்ணை மூட்டி எதையும் வாங்கிடுறது இல்லை. அதனால நான் என்ன சொல்ல வரேன்னு இளம் வாசகர்களுக்கு, இது மாதிரியான புஸ்தகங்களை வாங்கி படித்து பயிற்சி எடுத்து நீங்களும் வந்து இந்த மாதிரி நல்ல இயக்குநர்களை வரணுன்ற நோக்கத்துக்காக தான் இந்த எழுதப்பட்டது. அது நிறைவேறினா எனக்கு மிக மகிழ்ச்சி. செல்லினுடைய இந்த கனவு, நல்ல திரைப்படங்கள் மக்களுக்காக இந்த கனவு வெற்றி பெற வேண்டும் என்று வாழ்த்தி அதற்கு நான் என்றும் துணை இருப்பேன் என்று சொல்லி விடைபெறுகிறேன். வணக்கம்.